நவநாளை சிறப்பிப்பவர்கள் 9ஆம் வகுப்பு ஆசிரியர் பெருமக்கள், மாணவ செல்வங்கள். இன்று துப்ரி தகப்பனார் துப்ரி தாத்தா இறை ஊழியர் லூயிஸ் அதையன் துப்ரி அடிகளாரை பற்றி சிறப்பாக நமக்கு சிறப்பான ஒரு நிகழ்வை அளித்தவர்கள் இரண்டு பேர், sister Lydia, sister Lydiana. Sister Lydiana யாருன்னு உங்க எல்லாரும் நல்லா தெரியும். நம்ம ஆபீஸ் சிஸ்டர், ஜூனியர் அசிஸ்டன்ட். இருவரும் இறை ஊழியர் லூயிஸ் அதையன் துப்ரி அடிகளாரை பற்றி சிறப்பான உரை நிகழ்த்துவார்கள். ஒரு நிகழ்ச்சி நமக்கு செய்து காட்டுவார்கள். அதனால நாளுக்கு நாள் அன்னை மீது வைத்திருக்கின்ற அன்பும் பாசமும் அதிகரித்து வருகின்றது என்பதை இந்த செய்யப்பட்டிருக்கின்ற டெக்கரேஷன்ஸும் உங்களுக்கு வந்து சாட்சியாக இருக்கின்றது. எனவே இந்த நேரத்தில் ஜெபத்தை ஆரம்பித்து அனைவருக்காகவும், நமது பள்ளிக்காகவும், நம்மை சுற்றி வாழும் மக்களுக்காகவும், நாட்டிற்காகவும், உலகத்திற்காகவும், உலக மக்களுக்காகவும் ஜெபிக்க ரெடியாக இருக்கின்றார்கள் நமது 9ஆம் வகுப்பு ஆசிரியர் பெருமக்களும் மாணவ செல்வங்களும். அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். நல்லவர் கூடி வந்தோம். யாமறிவோம் தந்தாய், உம் பிள்ளைகள் கூடி வந்தோம், உம் பிள்ளைகள் ஆகி நின்றோம்.
எங்கள் பாதுகாவலும் அடைக்கலமுமான ஜெயராணி அன்னையே, உம்மீது எங்கள் நம்பிக்கையெல்லாம் வைக்கிறோம். உமது பாதுகாவலில் இருந்தால் எங்களுக்கு பயமில்லை. உமது அரவணைப்பில்.
கீழ் நாங்கள் என்றுமே தஞ்சம் புகுந்துள்ளோம். இறைவனின் அன்னையே, உமது மகனின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியுள்ளவர்களாய் இருக்கும்படி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஓ இறைவா, உம் அன்னையை வணங்குபவர்களுக்கு எல்லா நன்மையும் தருவதாக வாக்களித்துள்ளீர். அத்தாயின் உதவியை நம்பி வாழும் எங்களது எளிய மன்றாட்டை எம் ஆண்டவர் இயேசுவின் வழியாக சமர்ப்பிக்கின்றோம். அன்பு தாயே, வெற்றியின் அரசியே, எமது பள்ளியையும் உமது பாதத்தை இப்போது சூழ்ந்து நிற்கும் உம் மக்களையும் உமது பாதத்தில் படைக்கின்றோம். இவர்களது தேவைகளை நீர் அறிவீர். இங்கு பணியாற்றுவது வாழ்வில் ஏற்ற தாழ்வுகளில் நீர் உடன் இருந்து வழி நடத்த வழிகாட்டியருளும். எங்கள் பள்ளியின் கடந்த காலத்தின் வெற்றிக்கு உம் கருணையே காரணம். அதன் எதிர்காலத்தை உமது இரக்கத்தில் வைக்கிறோம். இன்றும் இனி என்றும் எம் மாணவியர் அனைவருக்கும் நீர் வெற்றியின் அன்னையாய் இருந்து அவர்களது வாழ்விலும் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் சமூகத்திலும் சிறந்தோங்கிட உம் துணை வேண்டி நிற்கிறோம். ஆமென்.
ஆனது என்று. அத்தகைய அன்னையாம் நம் ஜெயராணி அன்னையின் விழாவை முன்னிட்டு அவருக்கு நவநாள் எடுக்கும் நாம் அவரிடம் விண்ணப்பத்தை ஏறெடுப்பது மட்டும் ஜெபமல்ல. அன்பு அன்னையால் நாம் பெற்ற நன்மைகளுக்கு நன்றி சொல்வதும் ஜெபமே என்ற உண்மைக்கு உயிர் ஊட்டுபவர்களாய் அன்னையை போற்றி புகழ்ந்து நன்றி கூற உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஒவ்வொரு நன்றிக்கு பிறகும் நாம் பாட வேண்டிய பல்லவி: வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே.
புனித சுவைக்கின் அன்னம்மாள் தம்பதியரின் மகளான அவர்களின் முதிர் வயதில் பிறந்தவர். 3 வயது முதலே இறைப்பணியில் தன்னை இணைத்து தன் வாழ்வை அழகுற அமைத்துக் கொண்டவர் நம் தாய் ஜெயராணி அன்னை.
அன்பு தாயே ஜெயராணி அன்னையே, கடந்த ஆண்டு முழுவதும் எம் பள்ளியை நிறைவாய் ஆசிர்வதித்து எமது தலைமை ஆசிரியை நீர் எமக்கும் எமது பள்ளிக்கும் செய்த நன்மைகளுக்காக உம்மை போற்றி புகழ்கிறோம்.
வாழ்க வாழ்க மரியே, வாழ்க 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 மரியே.
16 வயதில் இதோ ஆண்டவரின் அடிமை, உமது சொற்படியே எனக்காகட்டும் என்று இறை திருவுளத்திற்கு தன்னை அர்ப்பணித்தவர் நம் அன்பு தாய் ஜெயராணி அன்னை.
ஜெயம் தரும் ஜெயராணி அன்னையே, எம் தாயே, கடந்த கல்வியாண்டின் விளைச்சலாக 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவிகளின் நல்ல தேர்ச்சியை நீர் வழங்கி அந்த மாணவிகள் மற்றும் எமது பள்ளியின் எதிர்காலம் சிறக்க வழிவகுத்தமைக்காக அன்னையே உம்மை போற்றுகிறோம்.
வாழ்க மரியே, வாழ்க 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 மரியே.
தன் உறவினரான எலிசபெத் அம்மாளை சந்தித்து 3 மாதம் அவரோடு தங்கி உதவி செய்தவர் நம் தாய் ஜெயராணி அன்னை.
அம்மா மரியே, ஜெயராணி தாயே, கடந்த ஆண்டு மற்றும் இவ்வாண்டு நடைபெற்ற ஆண்டு மற்றும் விளையாட்டு விழாக்கள் சிறப்புற நடைபெற ஆள் மற்றும் பொருளாதார வசதி, அதிலும் சிறப்பாக நல்ல கால சூழ்நிலையை கொடுத்து உதவியதற்காக அன்னையே உம்மை போற்றுகிறோம்.
வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே.
கானாவூர் திருமணத்தில் திராட்சை ரசம் தீர்ந்தபோது இயேசுவின் முதல் புதுமைக்கு காரணமாய் திகழ்ந்தவர் நம் தாய் ஜெயராணி அன்னை.
கடவுளுக்கும் எங்களுக்கும் இடையே பாலமாய் செயல்படும் தாயே, எமது பள்ளியின் வளர்ச்சிக்காய் உதவுகின்ற அனைத்து நல்ல உள்ளங்களின் வழியாக எமது பள்ளிக்கு தேவையான வசதிகளை அமைத்துக் கொடுக்க நீ செய்த அற்புதங்களை நினைத்து உம்மை போற்றி புகழ்கிறோம்.
வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே.
ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது என்று இறைவனை புகழ்ந்தவர் நம் தாய் ஜெயராணி அன்னை.
அம்மா மரியே, ஜெயராணி தாயே, 9ஆம் வகுப்பு பிள்ளைகளாகிய நாங்களும் எமது ஆசிரிய பெருமக்களும் உம்மை போற்றி புகழ இந்த வாய்ப்பை அருளியதற்காகவும் எங்கள் வாழ்வு சிறப்புற நீர் எங்களோடு இருந்து எங்களை ஆசிர்வதிக்க போவதற்காகவும் அம்மா மரியே உம்மை போற்றி புகழ்கிறோம், நன்றி கூறுகிறோம்.
வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே.
இயேசுவின் இறப்பிற்கு பின் அவரின் சீடர்களுக்கு உறுதுணையாக இருந்து வழி நடத்தியவர் நம் தாய் ஜெயராணி அன்னை.
அம்மா மரியே, ஜெயராணி தாயே, உமது பிள்ளைகளாகிய எங்களுக்கு நல்ல பெற்றோரை, உடன் பிறப்புகளை கொடுத்து நல்ல சூழ்நிலையில் நல்ல பிள்ளைகளாக வளர உதவி செய்து கொண்டிருப்பதற்காக உம்மை போற்றுகிறோம் தாயே.
வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே.
அன்னை மரியாளின் தூய்மையான வாழ்வு அவர் கடவுளால் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டார். விண்ணிற்கும் மண்ணிற்கும் அரசியாக முடிசூட்டப்பட்டார் நம் ஜெயராணி அன்னை.
அன்பு தாயே ஜெயராணி அன்னையே, எமது பள்ளிக்கு அழகு சேர்க்கவிருக்கும் எமது 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவிகளின் மனதில் பொறுப்புணர்வையும் சிறந்த ஞானத்தையும் நல்லொழுக்கத்தையும் தந்து இந்த கல்வியாண்டில் நல்ல மதிப்பெண்களோடு முழு வெற்றி தரும் ஆண்டாய் நீர் மாற்றி மாநிலம் மற்றும் மாவட்ட அளவில் இடம் பதிக்க செய்ய போவதற்காய் உம்மை போற்றி புகழ்கின்றோம்.
வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. அன்பு மாணவிகளே, அன்று வானதூதர் கபிரியேல் மரியாவுக்கு மங்கள வார்த்தை சொல்லி அதன் மூலம் அவர் இறைவனை போற்றி புகழ்ந்தார் நம் அன்னை மரியாள். அதுபோல அதே மங்கள வார்த்தையை பயன்படுத்தி நாம் இப்பொழுது அன்னையை போற்றி மகிழ்வோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீ. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசீர் பெற்றவர். புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீ. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசீர் பெற்றவர். புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீ. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசீர் பெற்றவர். புனித இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா. மாணவிகள் அனைவரும் இணைந்து புனித ஜெயராணி அன்னை என்று சொல்லும் பொழுது எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அப்படின்னு சொல்லுவோம். புனித ஜெயராணி அன்னையே, புனித ஜெயராணி அன்னையே, புனித ஜெயராணி அன்னையே.